THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. தமிழை தன் மூச்சாக கொண்டு வாழ்ந்தவர் கலைஞர். இவரின் வசனத்தில் எத்தனை எத்தனை படங்கள் சினிமாவில் கொடிகட்டி பறந்திருக்கின்றன. பூம்புகார் படத்தில் கண்ணகி பொங்கி எழும்போது அனல் பறக்கும் வசனம், பராசக்தியில் செய்யாத குற்றத்திற்காக நீதிமன்றத்தில் குற்றவாளியாக நிற்கும் சிவாஜியின் ஆக்ரோஷமான வசனம் என பல படங்களில் கலைஞரின் தமிழ் புகுந்து விளையாடி இருக்கின்றன. இந்த நிலையில் கலைஞரே ஒரு சமயம் சினிமாவில் நான் பார்த்து வியந்து தமிழை அழகாக உச்சரிக்கக்கூடிய ஐந்து நபர்கள் என்று சில பேரை குறிப்பிட்டிருக்கிறார். அவர்களில் ஒருவர் நடிகை ஸ்ரீபிரியா. இதை பல பேட்டிகளில் ஸ்ரீபிரியாவே பல முறை சொல்லியிருக்கிறார். எண்பதுகளில் rajini kamalுக்கு ஜோடியாக பல படங்களில் நடித்தவர்தான் ஸ்ரீபிரியா. ஆனால் ஆரம்பத்தில் இவர் சினிமாவில் நடிக்க வரும்போது தமிழ் அவ்வளவாக தெரியாதாம். போக போகத்தான் கற்றுக்கொண்டாராம். sri deviக்கு பிறகு ஸ்ரீபிரியாவின் ஆதிக்கம்தான் எண்பதுகளில் அதிகமாக இருந்தது. இவரின் தமிழ் உச்சரிப்பு தான் கலைஞரை மிகவும் கவர்ந்திருக்கிறது. ஒரு சமயம் ஏதோ ஒரு சினிமா மேடையில் கலைஞர் ஸ்ரீபிரியாவின் உச்சரிப்பும் அற்புதம் என சொல்லியிருக்கிறாராம். இதை குறிப்பிட்டு சொன்ன ஸ்ரீபிரியா, நான் என் கெரியரில் விருதுகள் பல வாங்கியது இல்லை, ஆனால் கலைஞர் சொன்ன அந்த ஒரு வார்த்தையே எனக்கு ஏராளமான விருதுகளை பெற்றுக் கொடுத்ததற்கு சமம் என்று கூறியிருந்தார். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.